வணக்கம், இயற்கை மருத்துவத்துக்கு வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த ரெமடி முழுக்க முழுக்க ஆண்களுக்காக. இது ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷன், சிம்பிளான காம்பினேஷன். நிறைய வேண்டாம், குறைவான காம்பினேஷனில் சிம்பிளாக வேணும் அப்படின்றவங்களுக்காக தான் இந்த ரெமடியை. இது என்ன நமக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆண்களுக்கு உயிரணுக்களை அதிகப்படுத்துறதுக்கு இந்த காம்பினேஷன்ஸ். தண்ணி மாதிரி வருது, கெட்டியாக இல்லை அப்படின்றவங்களுக்காக தான் இந்த காம்பினேஷன். இப்போ நீங்கள் முதல்ல பார்க்கக்கூடியது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓரிதழ் தாமரை பூ. ஓரிதழ் தாமரை பூ பவுட்ரு பண்ணது, சரிங்களா? இது 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது சொல்லணுன்னே கிடையாது, நிறையா பேருக்கு தெரியும். உயிரணுக்களை அதிகப்படுத்துறதுக்கும் கெட்டித்தன்மை ஆக்குறதுக்கு இது ஒரு அருமையான காம்பினேஷன். ரெண்டாவதாக நீங்கள் பார்க்கக்கூடிய இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சஃபேத் முஸ்லின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து நல்ல டைமிங் கொடுக்கும், நல்லா கெட்டித்தன்மை ஆக்குறதுக்கு இது வேலை செய்யும். இது 50 கிராம் எடுத்துக்கோங்க. மூணாவதாக நீங்கள் பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நெரிஞ்சில் முள். நெரிஞ்சில் முள், இந்த நெரிஞ்சில் முள், இந்த மூணு காம்பினேஷனும் ரொம்ப அருமையாக வேலை செய்யும். கெட்டித்தன்மை ஆக்குறதுக்கு, டைமிங் கிடைக்கிறதுக்கும் இந்த மூணு காம்பினேஷனும் ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷன். ஏன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பல பேருக்கு வந்து எனக்கு தண்ணி மாதிரி இருக்குது, உயிரணுக்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ரொம்ப குறைவான குவான்டிட்டி வருது, ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை அப்படின்றாங்க. அப்படின்றவங்களுக்காக தான் ரொம்ப சிம்பிளான காம்பினேஷன். எந்த ஒரு குறைபாடாக இருந்தாலும் 6 மாதத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமே போதும். இப்போ நீங்கள் இந்த பார்க்கக்கூடிய மூணும் இதுதான் சஃபேத் முஸ்லீம் மேலே இருக்கிறது, ரெண்டாவதாக இருக்கிறது ஓரிதழ் தாமரைப்பூ, மூணாவதாக இருக்கிறது நெரிஞ்சல். இந்த மூணும் 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த மூணும் 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறது நல்லது. இந்த சஃபேத் முஸ்லியும் ஓரிதழ் தாமரை நெரிஞ்சல் மூணுமே ஆன்லைன்லேயும் கிடைக்கிது. நிறையா பேர் கேட்குறீங்க ஆன்லைனில் கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக இந்த மூணுமே ஆன்லைனில் கிடைக்கிது. நல்ல பிராண்டாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா நிறையா லோக்கல் பிராண்டு வருது, மிக்சடு ஜாஸ்தி வரும், அதாவது பியூரிட்டி இருக்காமல் தேவையில்லாத காம்பினேஷன் சேர்த்துருப்பாங்க. அதனால் ஒரு உபயோகமும் இருக்காது. இந்த மூணையும் சம எடை அளவுக்கு எடுத்துக்கணும். 50 கிராம்னா 50 கிராம் மூணு எடுத்துக்கோங்க. இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இந்த மூணையும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இது எடுத்துக்கக்கூடிய முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ அந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மூணும் நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாலில் எடுத்துக்கிறது நல்லது. அப்படி பால் கிடைக்காது, நான் வந்து ஒரு சில ஊரில் இருக்கேன், அங்கே வந்து ரொம்ப லாங்காக இருக்கேன் அப்படின்றவங்க பால் இல்லாத பட்சத்தில் தேனில் சேர்த்து எடுத்துக்கலாம். தேனில் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது மூணும் சேர்ந்து மிக்ஸ் பண்ண காம்பினேஷன். இதை மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாக்ஸ்லேயே வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுட்டு இதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காலை இரவு உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. காலை இரவு உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஒரு வேளைக்கு, அதாவது உணவுக்கு முன் காலை அரை டீஸ்பூன், இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காம்பினேஷன் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மூணும் மிக்ஸ் பண்ணது பால், அப்படி இல்லாத பட்சத்தில் தேன் நல்லா பாலில் போட்டு நல்லா கலக்கிடணும். ஜீனி சேர்க்கக்கூடாது. இந்த மூணும் சேர்த்து பாலில் கலந்து எடுத்துக்கலாம். காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி, இரவு சாப்பாட்டுக்கு முன்னாடி எடுத்துக்கணும். இது சாப்பிடும்போது கோழி தவிர்க்கிறது நல்லது. இது தொடர்ந்து ஒரு மாதம் எடுத்துக்கும் போதே தண்ணியாக இருக்கிறது கெட்டித்தன்மை அடையும். உயிரணுக்கள் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.